அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம என்ன எதை பற்றி பார்க்க, அதாவது எந்த கிதாபை பற்றி பார்க்க போகிறோம்னா அல் மீசானு, மீசான் என்ற கிதாபை பற்றி பார்க்க போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல் ஃபிஅலு, ஃபிஅல் என்பது அர்பஅத்து நான்கு அன்வாயின் வகையாகும். அதாவது ஃபிஅல் வந்து நான்கு வகை என்று சொல்றார்கள். அல் மாலி, முதலாவதாக அல் மாலி சென்ற காலம். மிஸ்லு உதாரணமாக ஃபஅல செய்தான், வலரப அடித்தான். அதாவது அடிச்சான், அடிச்சிட்டான் அவன், அதனால் அது அரபியில் அல் மாலி என்று சொல்லுவாங்க. அல் முஸ்தக்பிலு, முஸ்தக்பில் என்பது வருங்காலம். மிஸ்லு உதாரணமாக எஃப்அலு செய்வான், வயல்திரிபு மேலும் அடிப்பான். அதாவது இப்போதான் அவன் அடிக்க போகிறான். அல் அம்ரு, அம்ரு அம்ரு என்பது ஏவல். மிஸ்லு உதாரணமாக இஃபஅல் நீ செய், வயல்திரி மேலும் அடி, அதாவது இவன் அடி இவன் அடி என்று ஏவுறது. அன் நஹ்யு, நஹ்யு என்பது விலக்கல். மிஸ்லு உதாரணமாக லா தஃஅல் செய்ய வேண்டாம், வலா தத்ரிப் மேலும் அடிக்க வேண்டாம், நீ அடிக்க வேணாம் உற்று, அந்த மாதிரி விலக்கிறது. முதலாவதாக அத்தர்சுல் அவ்வலு முதலாவது பாடம் அல் மாலி, மாலியை பற்றி. அல் மாலி, மாலி என்பது அர்பஅத்து நான்கு அன்வாயின் வகையாகும். முதலாவதாக அல் மாலியுல் மஅரூஃபுல் முஸ்பத்து செயல் நடந்த செய்தர் அறியப்பட்ட சென்ற காலம். இரண்டாவதாக அல் மாலியுல் மஅரூஃபுல் மன்ஃபியு செயல் நடக்காத செய்தர் அறியப்பட்ட சென்ற காலம். மூன்றாவதாக அல் மாலியுல் மஜ்ஹூலுல் முஸ்பத்து செயல் நடந்த செய்தர் அறியப்படாத சென்ற காலம். நான்காவதாக அல் மாலியுல் மஜ்ஹூலுல் மன்ஃபியு செயல் நடக்காத செய்தர் அறியப்படாத சென்ற காலம். லிகுல்லி வாஹிதின் ஒவ்வொன்றுக்கும், மினஹா இந்த மேல் சொல்லப்பட்ட நான்கிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் அர்பஅ அஷரத்த 14 சீகத்தன் சீகாகும். சலாத்துன் முதலாவது மூன்று, அதாவது ஃபஅல ஃபஅலா ஃபஅலு வந்து லில் முதக்கரில் காய்பி படர்க்கையான ஆண்பாளருக்குரியது. சலாத்துன் இரண்டாவது மூன்று, அதாவது ஃபஅலத் ஃபஅலதா ஃபஅல்ன இது வந்து லில் முஅன்னஸில் காய்பி படர்க்கையான பெண்பாளருக்குரியது. சலாத்துன் மூன்றாவது மூன்று, அதாவது ஃபஅல்தா ஃபஅல்துமா ஃபஅல்தும் வந்து லில் முதக்கரில் ஹாதிரி முன்னிலையான ஆண்பாளருக்குரியது. சலாத்துன் நான்காவது மூன்று ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன் இந்த நான்காவது மூன்று லில் முஅன்னஸில் ஹாதிரி முன்னிலையான பெண்பாளருக்குரியது. இஸ்னானி இரண்டு லில் முத்தகல்லிமி தன்னிலைக்குரியது. முதலாவதாக அல் மாலியுல் மஅரூஃபுல் முஸ்பத்து செயல் நடந்த செய்தர் அறியப்பட்ட சென்ற காலம். ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்தான், ஃபஅலா அவர்கள் இரு ஆண்கள் செய்தார்கள், ஃபஅலு அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள்.
ஃபஅலத் அவள் ஒரு பெண் செய்தாள். ஃபஅலதா அவர்கள் இரு பெண்கள் செய்தார்கள். ஃபஅல்ன அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள். ஃபஅல்த நீ ஒரு ஆண் செய்தாய். ஃபஅல்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்தீர்கள். ஃபஅல்தும் நீங்கள் பல ஆண்கள் செய்தீர்கள். ஃபஅல்தி நீ ஒரு பெண் செய்தாய். ஃபஅல்துமா நீங்கள் இரு பெண்கள் செய்தீர்கள். ஃபஅல்துன்ன நீங்கள் பல பெண்கள் செய்தீர்கள். ஃபஅல்து நான் செய்தேன். ஃபஅல்னா நாங்கள் செய்தோம். அல் மாதி இரண்டாவதாக அல் மாதியுல் மஅரூஃபுல் மன்ஃபியு செயல் நடக்காத செய்தர் அறியப்பட்டு சென்ற காலம். இதா அர்த்த நீ நாடினால், அன் தஜஅல ஆக்குவதற்கு நாடினால், அல் மாதியல் மஅரூஃபல் முஸ்பத அல் மாதியல் மஅரூஃபுல் முஸ்பத்தை ஆக்குவதற்கு நாடினால், அதாவது மன்ஃபியாக ஆக்குவதற்கு நாடினால், ஃபசீதி எனவே அதிகப்படுத்தி, ஃபி லே அவ்வலிஹி ஆரம்பத்திலே, அதாவது இந்த ஹி வந்து இந்த மாதில் மஅரூஃபுல் முஸ்பத்தை குறியுது. இந்த மாதில் மஅரூஃபுல் முஸ்பத்தோடைய ஆரம்பத்தில் அதிகப்படுத்தி மாவை அதிகப்படுத்த சொல்கிறாங்க. அப்போ நம்ம மாவை அதிகப்படுத்தலாமா? வகுல் மேலும் சொல்லிப்பார். இப்போ சொல்லி பார்த்தா மா ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. மா ஃபஅலா அவர்கள் இரு ஆண்கள் செய்யவில்லை. மா ஃபஅலு அவர்கள் பல ஆண்கள் செய்யவில்லை. மா ஃபஅலத் அவள் ஒரு பெண் செய்யவில்லை. மா ஃபஅலதா அவர்கள் இரு பெண்கள் செய்யவில்லை. மா ஃபஅல்ன அவர்கள் பல பெண்கள் செய்யவில்லை. மா ஃபஅல்த நீ ஒரு ஆண் செய்யவில்லை. மா ஃபஅல்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்யவில்லை. மா ஃபஅல்தும் நீங்கள் பல ஆண்கள் செய்யவில்லை. மா ஃபஅல்தி நீ ஒரு பெண் செய்யவில்லை. மா ஃபஅல்துமா நீங்கள் இரு பெண்கள் செய்யவில்லை. மா ஃபஅல்துன்ன நீங்கள் பல பெண்கள் செய்யவில்லை. மா ஃபஅல்து நான் செய்யவில்லை. மா ஃபஅல்னா நாங்கள் செய்யவில்லை. அப்போது இந்த அல் மாதில் மஅரூஃபுல் மன்ஃபி வந்து இது மாதில் மஅரூஃபுல் முஸ்பத்தோடைய ஆரம்பத்தில் மாவை போட்டால் நம்மளுக்கு மாதில் மஅரூஃபுல் மன்ஃபியை கட்டிடும். மூன்றாவதாக அல் மாதியுல் மஜூஹுலுல் முஸ்பத்து செயல் நடந்த செய்தர் அறியப்படாத சென்ற காலம். இதா அரத்த நீ நாடினால், அன் தஜஅல ஆக்குவதற்கு நாடினால், அல் மாதியல் மஅரூஃப அதாவது இந்த மாதியல் மஅரூஃபை ஆக்குவதற்கு நாடினால், மஜூலன் மஜூலாக ஆக்குவதற்கு நாடினால், ஃபலுமும் எனவே லம்மது செய் ஃபா அஹோ ஃபா கலிமா அதாவது மாதியல் மஅரூஃபுடைய ஃபா கலிமாவை லம்மத் செய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம லம்மத் செஞ்சு.
லம்மத்து செஞ்சாச்சு. அடுத்ததாக வகுசிர் மேலும் கசிறு செய் ஐனஹு அல் மாதில் மஅரூஃபுடைய ஐன் கலிமாவுக்கு கசிறு செய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கசிறு செஞ்சிடலாம். அடுத்ததாக வகுல் மேலும் சொல்லிப்பார். ஃபுயில அவன் ஒரு ஆண் செய்யப்பட்டான். ஃபுயிலா அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்பட்டார்கள். ஃபுயிலு அவர்கள் பல ஆண்கள் செய்யப்பட்டார்கள். ஃபுயிலத் அவள் ஒரு பெண் செய்யப்பட்டாள். ஃபுயிலத்தா அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட்டார்கள். ஃபுயில்னா அவர்கள் பல பெண்கள் செய்யப்பட்டார்கள். ஃபுயில்த நீ ஒரு ஆண் செய்யப்பட்டாய். ஃபுயில்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்பட்டீர்கள். ஃபுயில்தும் நீங்கள் பல ஆண்கள் செய்யப்பட்டீர்கள். பல ஆண்கள் செய்யப்பட்டீர்கள். ஃபுயில்தி நீ ஒரு பெண் செய்யப்பட்டாய். ஃபுயில்துமா நீங்கள் இரு பெண்கள் செய்யப்பட்டீர்கள். ஃபுயில்துன்ன நீங்கள் பல பெண்கள் செய்யப்பட்டீர்கள். ஃபுயில்து நான் செய்யப்பட்டேன். ஃபுயில்னா நாங்கள் செய்யப்பட்டோம். அப்போது இந்த அல் மாதில் மஅரூஃபுடைய மாதில் மஅரூஃப் வந்து மஜூலாக மாற்றினா ஃபா கலிமாக்கு லம்மத் செய்யணும், ஐன் கலிமா கசிர் செஞ்சால் நம்மளை மஜூல் கடத்திடும். அடுத்ததாக நான்காவதாக அல் மாலியுல் மஜூலுல் மன்ஃபியு செயல் நடக்காத செய்தர் அறியப்படாத சென்ற காலம். இதா அரத்த நீ நாடினால் அன் தஜால ஆக்குவதற்கு நாடினால் அல் மாலியல் மஜூலுல் முஸ்பத அதாவது இந்த மாலியல் மஜூல் முஸ்பத்தை ஆக்குவதற்கு நாடினால் மன்ஃபியன் மன்ஃபியாக ஆக்குவதற்கு நாடினால் ஃபசிதி எனவே அதிகப்படுத்தி ஃபி அவ்வலிஹி இந்த ஹா வந்து இந்த மாலியல் மஜூல் முஸ்பத்தை குறிக்கிறது. இதனுடைய ஆரம்பத்தில் அதிகப்படுத்தி என்ன அதிகப்படுத்த சொல்கிறாங்கன்னா மாவை அதிகப்படுத்த சொல்கிறாங்க. அப்போ நம்ம மாவை அதிகப்படுத்திடலாம். அடுத்ததாக வகுல் மேலும் சொல்லிப்பார் என்று சொல்கிறான். மா ஃபுயிலா அவன் ஒரு ஆண் செய்யப்படவில்லை. மா ஃபுயிலார்கள் இரு ஆண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயிலார்கள் பல ஆண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயிலா அவள் ஒரு பெண் செய்யப்படவில்லை. மா ஃபுயிலத்தார்கள் இரு பெண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்னார்கள் பல பெண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்த நீ ஒரு ஆண் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்தும் நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்தி நீ ஒரு பெண் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்துமா நீங்கள் இரு பெண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்துன்ன நீங்கள் பல பெண்கள் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்து நான் செய்யப்படவில்லை. மா ஃபுயில்னா நாங்கள் செய்யப்படவில்லை. இதோட இந்த அல் மாலி என்ற டாபிக்கில் முடிகிறது. இன்னும் அடுத்த பாடத்தில் அடுத்த டாபிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.